பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Savarkar குறித்த இயக்குனர் சுதா கொங்கரா பேசியது சர்ச்சையான நிலையில் தனது பேச்சுக்கு சுதா கொங்கரா விளக்கம் கொடுத்துள்ளார். நடிகர் சூர்யா நடித்த சூரரை போற்று திரைப்படத்தை இயக்கியவர் சுதா கொங்கரா. இவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில், நான் விமன் ஸ்டடீஸ் படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர் ஒருவர் Savarkar கதையை சொன்னார். Savarkar ஒரு பெரிய தலைவர், அனைவராலும் மதிக்கப்படுபவர். திருமணத்திற்கு பின்னர் அவரது மனைவியை படிக்கச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். ஆனால் அந்த பெண்ணுக்கு வீட்டில் இருப்பதற்கு தான் பிடித்திருந்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு செல்ல மாட்டார்கள். அவர் படிக்கப் போகும்போது அந்த தெருவில் இருப்பவர்கள் கேலி செய்ததால் சாவர்கரின் மனைவி அழுது கொண்டு பள்ளிக்கு போக மறுப்பார். அப்போது Savarkar அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து கொண்டு படிக்க வைக்க செய்தார். இது சரியா தப்பா என்று அங்கிருந்து என்னுடைய கேள்விகள் எழுந்தது என்று பேசியிருந்தார். அதற்கு இணையவாசிகள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த சூழலில் Savarkar குறித்த பேச்சுக்கு இயக்குனர் சுதா கொங்கரா விளக்கம் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், என் தவறுக்கு வருந்துகிறேன். எனது பதினேழாவது வயதில் பெண் கல்வி குறித்த எனது வகுப்பு ஒன்றில் எனது ஆசிரியர் சொன்னதை வைத்து நான் அந்த பேட்டியில் பேசியிருந்தேன். ஒரு வரலாற்று மாணவியாக அதன் உண்மைத்தன்மையை நான் சோதித்திருக்க வேண்டும். அது என் தவறுதான். எதிர்காலத்தில் அப்படி நேராது என்று உறுதியளிக்கிறேன். மற்றபடி ஒருவருடைய உன்னதமான செயலுக்கான புகழை இன்னொருவருக்கு தர வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. எனது பேச்சில் இருந்த தகவல் பிழையை சுட்டி காட்டியவர்களுக்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார்.